நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் உங்கள் தொகுதியின் எம்பிக்கள் எழுப்ப வேண்டிய கேள்விகள் என்ன என்பது குறித்து கிருஷ்ணகிரி தொகுதிக்கு உட்பட்ட ஊத்தங்கரை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஊத்தங்கரை பகுதி சுற்று வட்டார பகுதிகளில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் கிடையாது. சின்ன சின்ன கூலி தொழிலாளி முதல் கொண்டு கிராமப்புறத்திலிருந்து சுற்று வட்டார பகுதியிலிருந்து அனைவரும் வந்து கிருஷ்ணகிரிக்கு தான் போக வேண்டிய கட்டாயமாக இருக்குது. 50 கிலோமீட்டர் நம்ம கடந்து போகிறதெல்லாம் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகளோ இல்லை இடையூறுகளோ நிறைய பிரச்சனைகளோ ஏற்படுது. இது போன்ற நிறைய பிரச்சனைகளால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம எம்பி அவர்கள் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து ஊத்தங்கரை தொகுதியில் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் வேணும் அப்படின்ட்டு நம்ம குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா குரல் எழுப்பிட்டாருன்னா நல்லா இருக்கும்.
ஊத்தங்கரை வட்டத்தில் எம்ஜிஆர் நகர் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு நூற்பாலையில் வேலை செய்கிறவங்களுக்காக 80 காலங்களில் வந்து இடம் கொடுத்தாங்க. அது வந்து 2008 பார்த்தீங்கன்னா தற்காலிக பட்டாவாக ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இது வரைக்கும் வந்து அது எந்த ஒரு குறிப்பீட்லையும் வந்து பதிவு பண்ணலை. இப்போ நடக்கிற குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து நம்ம கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற எம்பி வந்து பேசி எங்களுக்கு அது பட்டாவாக மாற்றி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே சிப்கார்டு எல்லாம் பஸ்லாம் அதிகமாக போகிறதுனால டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது ரோட்டில். இப்போ ஏதாவது அவசரம் போகணும் வரணும்னா கூட ரொம்ப லேட் ஆகுது. இங்கே ஊத்தங்கரை டிஸ்ட்ரிக்ட் தொகுதிக்கும் இந்த டிராஃபிக் போலீஸ்லாம் நல்லாயிருக்கும். அதே போல் இங்கே ஜிஹெச்சில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாமே இருக்குது. ஆனால் அதிகமாக வந்து தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் அனுப்பிச்சி விட்றாங்க. அது ஸ்பெஷாலிட்டி கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம சுகாதாரம் வந்து கம்மியாக இருக்குது, ஓகேங்களா. அது இல்லாமல் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அது இல்லாமல் அதுக்கு இன்னும் சுகாதாரம் இன்னும் மேம்படுத்த மாதிரி நீங்கள் வந்து எம்பி வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்துல நீங்கள் பேசணும், ஓகேங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் புது வண்டி வாங்கினோம்னா நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் வரையும் நாங்கள் கிருஷ்ணகிரி போக மாதிரி இருக்குது, ரொம்ப லாங்காக இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து இந்த ஊத்தார டிஸ்ட்ரிக்ட்லேயே ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு வர மாதிரி நாங்கள் கேட்குறோம், ஓகேங்களா.
பாம்பார் அணையில மழை காலத்துல தண்ணீர் வந்தா ஸ்ட்ரைட்டா போயிடுதுங்க. சாத்தனூர் அணை அந்த மாதிரி நிக்கிறதில்ல. அதுக்கு ஒரு தடுப்பணை வேணும். சுத்தி ஒரு 5000 ஏக்கர் விவசாய நிலப்பரப்பு உள்ளது. அந்த மழை காலத்துல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுது. வறட்சி காலத்துல விவசாயம் பண்ண முடியறதில்ல. குடி தண்ணியும் கொஞ்சம் பற்றாக்குறை. அதே போல அனுமந்திரத்துலயும் 5000 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது. அதுலயும் ஒரு தடுப்பணை வேணும். இந்த எம்பி அவர்கள் இந்த கூட்டத்தொடர்ல மேலிடத்துல பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தங்கள் தொகுதியின் எம்பி நாடாளுமன்றத்தில் எந்த கேள்விகளை எழுப்ப வேண்டும் என்பது குறித்து ஊத்தங்கரை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.